இப்ப செவ்வாய்னாலே ஒரு விஷயம் தெரியும், முருகப்பெருமான். முருகப்பெருமானாலே கேட்டதையெல்லாம் கொடுப்பவர். எவ்வாறு கொடுக்கிறார் என்றால், எப்பேற்பட்ட மனிதனையும் உடலை வருத்தி அவரை பார்க்க வைக்கிறதுல அவர் ரொம்ப ரெடியா இருப்பார். செவ்வாய் உச்சம் அடைவது நம்மளுடைய கால் மூட்டு. மலை ஏறுவதற்கு இது ரொம்ப அத்தியாவசியமான ஒண்ணு. இது இல்லைன்னா மலை அவனால என்ன செய்ய முடியாதுன்னா ஏற முடியாது.
ஏற முடியாது.
அப்போ எந்த அளவுக்கு ஒரு மனிதன் உடலால ஐயோடா அப்பாடான்னு நொந்து வேதனைப்படுகிறாரோ அந்த அளவிற்கு அவர் கர்ம வினை பயனிலிருந்து விலகுகிறார் என்று பொருள். அதனாலதான் இயற்கையிலேயே மலை மீது அமர்ந்திருக்கக்கூடிய, மலை மீது எழுந்தருளல் செய்யக்கூடிய இறைவனை உடலை வருத்தி வேண்டுகின்ற பொழுது நாம் உடல் சுகத்தால் ஒருவனை துன்புறுத்தி அவன் உடல் எவ்வாறு வருந்தி வேதனைப்பட்டதோ அது இறை வழிபாட்டில் மறுவடிவாக நம் உடல் ஏற்பதாக அர்த்தம். அதற்கு பின் கெஞ்சி இது எனக்கு நடக்கணும்னு கேட்கும் பொழுது ஒரு முறைக்கு மூன்று முறை வர வைத்து அந்த தர்மம் செய்வதற்கான, அறம் செய்வதற்கான வாய்ப்பை இறைவன் வழங்கி அவனுடைய வாழ்வில் ஒரு ஜோதித்தன்மையை காட்டுகிறார் என்பது மட்டும்தான் யதார்த்தமான உண்மை. இறைவன் நேரடியாக யாருடைய பாவத்தையும் பெற்றுக்கொள்வதில்லை. அந்த பாவத்தை நீக்கக்கூடிய வாய்ப்புகளை மனித வடிவில் எதன் அடிப்படையில் பாவத்தை செய்தாயோ அந்த நபருக்கே அதை மீண்டும் விமோச்சனம் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அவர் என்ன பண்ணுவார்னா நபர்களை தான் அனுப்பி வைப்பார். இதுதான் அதுல இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு உண்மை. அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சதுரகிரி மலையாக இருக்கட்டும், சிவபெருமானுக்கு திருவண்ணாமலையாக இருக்கட்டும், அதே போல கைலாஷ் இருக்கட்டும், எல்லாத்தையுமே எளிமையா கடந்துட முடியுமா?
முடியவே முடியாது.
அப்ப அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த உடம்பு வருத்தப்பட்டாதான், உடம்பு ஆசை குறைஞ்சாதான் ஆன்மா வந்து ஒளிருமா. இந்த உடல் அப்படின்றது எண்ணெய் ஆகும் பொழுதுதான். எண்ணெய் ஆகிறது எப்போது? வருந்துகின்ற பொழுது அந்த ஆசை. நம்ம உடல் சோர்வாக இருக்கும்போது நமக்கு காமம் குரோதம் எண்ணம் வருமா? நிச்சயமா வராது. அப்போ அந்த எண்ணம் இல்லாம இருக்கணும், தன்னை பார்க்க வருபவன் ஆன்ம ஒளி பெருகணும்னா இந்த உடல்ல அவனுக்கு எந்த விதமான உணர்ச்சியுமே இருக்கக்கூடாதுன்றதுனாலதான் எல்லா இறைவனுமே மலை மீது போய் அமர்ந்தது.